உன்னைத்தான் பாட வந்தேன் வண்ணமயில் வேல் முருகா, உன்னைத்தான் பாட வந்தேன் வண்ணமயில் வேல் முருகா. உன்னை கண்டு மறந்து விட்டேன் என்ன சொல்லி பாடுவதோ, உன்னை கண்டு மறந்து விட்டேன் என்ன சொல்லி பாடுவதோ, என்ன சொல்லி பாடுவதோ. பழமுதிரும் சோலை வந்தேன் மனமுருகி பாடி நின்றேன். பழமுதிரும் சோலை வந்தேன் மனமுருகி பாடி நின்றேன். பழனிமலை ஓடி வந்தேன் அழகு தமிழ் பாடி நின்றேன். பழனிமலை ஓடி வந்தேன் அழகு தமிழ் பாடி நின்றேன். திருத்தணிக்கு தேடி வந்தேன் திருக்காட்சி காண வந்தேன். திருத்தணிக்கு தேடி வந்தேன் திருக்காட்சி காண வந்தேன். உன்னை கண்டு மறந்து விட்டேன் என்ன சொல்லி பாடுவதோ, உன்னை கண்டு மறந்து விட்டேன் என்ன சொல்லி பாடுவதோ, என்ன சொல்லி பாடுவதோ. உன்னைத்தான் பாட வந்தேன் வண்ணமயில் வேல் முருகா, உன்னை கண்டு மறந்து விட்டேன் என்ன சொல்லி பாடுவதோ, என்ன சொல்லி பாடுவதோ. திருப்புனத்தை காத்து நின்ற அனைவரையும் சேர்த்து வந்தேன். திருப்புனத்தை காத்து நின்ற அனைவரையும் சேர்த்து வந்தேன். திருப்பரம் குன்றம் வந்தேன் தென்குமரி செல்ல வந்தேன். திருப்பரங்குன்றம் வந்தேன் தென்குமரி செல்ல வந்தேன். ஆறு படை வீடு எல்லாம் உன்னுருவை காண வந்தேன். ஆறு படை வீடு எல்லாம் உன்னுருவை காண வந்தேன். உன்னை கண்டு மறந்து விட்டேன் என்ன சொல்லி பாடுவதோ, உன்னை கண்டு மறந்து விட்டேன் என்ன சொல்லி பாடுவதோ, என்ன சொல்லி பாடுவதோ. உன்னைத்தான் பாட வந்தேன் வண்ணமயில் வேல் முருகா, உன்னை கண்டு மறந்து விட்டேன், என்ன சொல்லி பாடுவதோ, என்ன சொல்லி பாடுவதோ, என்ன சொல்லி பாடுவதோ. உன்னைத்தான் பாட வந்தேன் வண்ணமயில் வேல் முருகா, உன்னை கண்டு மறந்து விட்டேன், என்ன சொல்லி பாடுவதோ. முருகா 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 முருகா.